வணக்கம். தொழில் போராளிகள் யார் தெரியுமா? விசிட்டிங் கார்டை வச்சுட்டு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு ஒரு ஒரு பிஸ்னஸ் ஃபோரம்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் இருப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி எல்லாருமே ஆண்களாக தான் இருப்பாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் முனைவராக ஆகணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு 5 பேர் தான் பெண்கள் இருக்காங்க. ஸோ ஏன் இந்த பிரச்சனை சொல்லுங்களேன்? ஆண்கள் தொழில் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு குடும்பமும் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் பெண்கள் ஸ்டார்ட் பண்ணணும், ஏதாவது தொழில் பண்ணணும்னு சொன்னால் என்ன கேட்குறாங்க? இதெல்லாம் உனக்கு தேவையா இப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த கொஷின் எல்லாம் உடைச்சிட்டு நம்மளும் ஒரு தொழில் முனைவராக வந்து நிற்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? என்னோட ஸ்டோரியும் உங்களுக்கு சொல்கிறேன். Sri Balaji Vocational Skill Development தொடங்கி 12 வருஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது சார்ந்த 5 ஆர்கனைசேஷனும் நான் நடத்திட்டு இருக்கேன். ஸோ நம்மளை பற்றி விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு தொழிலில் நீங்கள் எப்படி பண்ணணும், எப்படி நீங்கள் பிளான் பண்ணி முயற்சி செய்யணும் அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தொழில் போராளிகளில் தொடர்ந்து பேசுவோம். Thank you.